Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஒரே சளி இருமலுங்க. அதனால் காரசாரமான ஒரு நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடாயில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து பச்சை வாசம் போகிற வரையும் நம்ம வதக்கிக்கலாம். இடித்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், பூண்டு இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறோங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போது மசாலாலாம் போட்டுட்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் நண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பரட்டி விட்டுக்கலாங்க. நமக்கு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது மூடி போட்டு வச்சுருக்கோம். நண்டு வேகட்டுங்க. ஓரளவு வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நமக்கு வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கிறோம். லாஸ்ட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மிளகு சீரகெல்லாம் போட்டு இடித்து போட்டிருக்கோங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவிக்கிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான காரசாரமான மிளகு நண்டு கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தால் நம்ம வீட்டில் சங்கரா மீன் குழம்பு சாதம் வடித்து வச்சுருக்காங்க, முட்டை வச்சு வச்சுருக்கோம். இதெல்லாம் தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.